வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை நல்ல சரிவில் தான் இருந்துச்சு. அதே போல் தொடர் சரிவிலையும் காணப்பட்டது. ஆனால் வாரத்தோட முடிவில் தலைகீழாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்குன்னா சவரனுக்கு 3300 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட முடிஞ்சு காணப்படுது. இந்த ஏற்றம் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி உயர்ந்த காரணத்தால் மேலும் சரியதுக்கான வாய்ப்புகளும் இங்கே அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கம் ஒரு கிராம் 10,168 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 10,168 8 கிராம் 81,344 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 81,344. 10 கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,01,680 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 1,01,680. 100 கிராமோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10,16,800 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 10,16,800 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்திலேயே மீண்டும் நீடிக்குது. இதே வேளை நம்ம அடுத்து 22க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9,320 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 9,320 காணப்படுற விலை. 8 கிராம் 74,560 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 74,560 காணப்படுற விலை. 8 கிராமோட விலையில மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1500, சரிவுன்னு பார்க்குறப்ப 3500லேருந்து அதிகபட்சமாக 4000 வரை சரிய வாய்ப்புகள் இருக்க சூழல்ல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 93,200 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது 93,200. 100 கிராம் 9,32,000 ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 9,32,000 ரூபாயாக காணப்படுது. இதே வேளை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வருகின்ற வாரத்தில் சரிவுக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அமெரிக்க டாலரின் மதிப்பு 86 ரூபாய் 25 பைசா அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுறது முக்கியமான காரணமாக பார்க்கப்படுற அதே வேளையில் அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குறைவான விலையில தங்கம் வாங்கினா 18 கேரட்டில் வாங்கலாம். ஒரு கிராம் 7,670 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியம் அதே 7,670. 8 கிராம் 61,360 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 61,360 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 76,700 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியம் அதே 76,700. 100 கிராம் 7,67,000 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 7,67,000 ரூபாயாக காணப்படுது. 8 கிராம் மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 1500, சரிவுன்னு பார்க்குறப்போ 2800லேருந்து 3000 வரை சரிய வாய்ப்புகள் இருக்க அதே சூழலில் பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையானது மீண்டும் தன் மாற்றத்தில் காணப்படுகிறது. 600 புள்ளிகள் கடைசியாக சரிந்த காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது அதிரடியான ஏற்றங்களில் காணப்பட்டது. அதே போல் இப்பொழுது உலகம் முழுவதும் இருக்கும் அரசியல் சூழ்நிலை காரணமாக தங்கத்தின் விலை அதற்கு ஏற்றாற்போல் ஏற்றத்தில் காணப்படுகிறது. இருந்தாலும் இந்த சூழ்நிலையை மாற வாய்ப்புகள் அதிகமாக உள்ள வேளையில் இந்திய பங்குச்சந்தையும் வருகின்ற வாரத்தில் எழுச்சியடைய வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் வெள்ளியின் விலையில் சரிவுகளை நாம் எதிர்பார்க்கலாம்.